ஓம் சர்க்குருவே சரணம். சிந்தனைக்காக சில வினாடிகள். ஒரு அன்பர் ரொம்ப களைப்போட நடந்து வந்துட்டுருக்காரு. அவர் வரையிலேயே இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாரு. இறைவா, இன்னைக்கு எங்கே தேடியும் ஒரு வேளை கூட கிடைக்கல, எனக்கு இப்பயே ரொம்ப பசியாக இருக்குது, எனக்கு எப்படி சாப்பிடுவேன்னு புரியல, என்னோட பசியோட கொடுமையை தாங்கவே முடியல இறைவா, நீங்கள் தான் எனக்கு ஏதாவது இன்றைக்கி ஒரு வழியை காமிக்கணும், எனக்கு உணவு கிடைக்கிறதுக்கு நீங்கள் தான் எனக்கு வழி செய்யணும் அப்படின்னு சொல்லி இறைவனை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே நடந்து போயிட்டுருக்காரு. போயிட்டுருக்கிறப்ப பார்த்தா கீழே ஏதோ மின்ற மாதிரி தெரியுது. குனிஞ்சு எடுத்து பார்க்குறாரு, ஒரு கல். அந்த கல்லை பார்த்துட்டு இது என்ன கல் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாக்கெட்டில் போட்டுக்கிறாரு. போட்டுட்டு போயிட்டுருக்கிறாரு. நம்ம என்ன பண்ணுறது, இப்போ பசிக்குதே, ரொம்ப பசியாக இருக்குது, சாப்பாட்டுக்கு யார்கிட்டயாவது கடன் வாங்கலான்னா கூட யாரும் நமக்கு கடன் தர மாட்டாங்களே, இப்போ நாம் ஏற்கனவே வாங்கின கடனே கட்டாமல் இருக்கிறோமே அப்படின்னு நினச்சிட்ருக்கிற அன்பருக்கு திடீர்னு என்ன தோணுதுன்னா, பேசாமல் இந்த கல்லை வந்து ஒரு சந்தையில் கொண்டு போய் கொடுத்து ஏதாவது விலை போகுதான்னு பார்க்கலாமா, ஒரு இருபது ரூபாய்க்கு போனதுன்னா கூட ஒரு நேரம் சாப்பாடை நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லை எடுத்துகிட்டு சந்தைக்கு போகிறாரு. சந்தைக்கு போய் ஒரு வியாபாரிகிட்ட கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இந்த கல்லை வந்து எடுத்துக்கிறீங்களா அப்படின்னோடனே அந்த வியாபாரி அதை பார்த்துட்டு, நீங்கள் எவ்வளோ கே எதிர்பார்க்குறீங்க அப்படின்னோடனே, இல்லை நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் எவ்வளோ கொடுக்க தயாராக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு இந்த அன்பரை பொறுத்தளவுக்கு ஒரு இருபது ரூபா கொடுத்தாருன்னா கூட போதும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு. ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்த கல்லுக்கு ஒரு இரநூறுவா தரேன், அவ்வளோதான் தர முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இவருக்கு மகா சந்தோஷம். இருந்தாலும் அதை அப்படியே காமிச்சிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இரநூறுவான்னு சொல்லிட்டாரு, அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்து கேட்டு பார்க்கலாமா அப்படின்ட்டு, இல்லை இல்லை இரநூறுவாய்க்கெல்லாம் என்னால் தர முடியாது, ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபானா நான் தரேன் அப்படின்னோடனே, இல்லை இல்லை இரநூத்தம்பது ரூபாய்க்கெல்லாம் நான் எடுக்க முடியாது இந்தா அப்படின்னு சொல்லி அந்த கல்லை திருப்பி கொடுத்துட்றாரு. அப்போ இந்த அன்பர் வாங்கிட்டு, ஒரு வேளை நம்ம இருபது ரூபா தான் எதிர்பார்த்தோம், இரநூறுவா கொடுக்குறேன்னு சொன்னார், நாம் அவசரப்பட்டுட்டோமோ, அந்த இரநூறுவாயே வாங்கியிருந்துருக்கலாமோ அப்படின்னு நினச்சிட்ருக்கிற சமயத்தில் இன்னொரு வியாபாரி வந்தவர் இந்த கல்லை பார்த்துட்டு, இந்த கல்லை எனக்கு தரீங்களா, வந்து நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறேன்னு, நான் இரநூத்தம்பது ரூபா எதிர்பார்க்குறேன், நான் முந்நூறுரூவாயா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முந்நூறுரூவாயா கொடுத்து அந்த கல்லை அவர் வாங்கிட்டு போயிடுறாரு. அப்போ அந்த முதல் வியாபாரி வந்து பார்த்துட்டு திட்டுறாரு, ஏ முட்டாள், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, அந்த கல் வந்து பல லட்சம் மதிப்புள்ள கல், அதை வந்து பல லட்சத்துக்கு நம்ம விற்கலாம், அதை போய் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இப்படி சந்தோஷமாக நின்றுட்டுருக்கிறியே அப்படின்னு சொல்லி அந்த அன்பரை வந்து அந்த வியாபாரி திட்டுறாரு. அப்போ அந்த அன்பர் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரிதாங்க ஐயா, அந்த கல் வந்து பல லட்சம் மதிப்பு கூட இருக்கலாம், ஆனால் நான் அந்த கல்லை வந்து உங்ககிட்ட விற்கையில் என்ன எதிர்பார்த்தேன்னா ஒரு இருபது ரூபா கிடைச்சா போதும் அப்படின்னு நினச்சேன். அந்த இருபது ரூபாயை தாண்டி இப்போ முந்நூறுரூவா கிடச்சிருக்கு அப்படிங்கிறப்ப என்னை பொறுத்தளவுக்கு எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. நான் எதிர்பார்த்ததை விட எனக்கு பல மடங்கு அதிகமாக கிடச்சிருச்சு. ஆனால் அந்த கல்லுக்கு பல லட்ச ரூபா மதிப்பு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதனால் நான் முந்நூறுரூவாய்க்கு வந்தது எனக்கு பெருசாக இருக்குது. ஆனால் இந்த கல் பல லட்ச ரூபா மதிப்புடைய கல் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் அந்த கல்லை இழந்திருக்கீங்களே, நீங்கள் தான் பெரிய இழப்போடு சந்திச்சிருக்கீங்க.
உண்மையை சொல்லணுன்னா நான் முட்டாள்னு சொல்கிறத விட நீங்கள் தான் முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்பர் திரும்பி நடந்துகிட்டே இருந்தாராம். இந்த கதையின் மூலமாக நம்ம அன்பு சகோதர சகோதரிகள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்குமே, அனைத்து சகோதரர்களுக்குமே தன் மனைவி எவ்வளோ முக்கியமானவ, நான் தன்னுடைய வாழ்க்கையில் தன் மனைவியோட பங்கு எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு அனைத்து ஆண்களுக்குமே தெரியும். ஆனால் தெரிஞ்சாலுமே தான் மனைவி தான் கூட இருக்கிற வரையிலும் அவங்களுக்கு உண்டான எந்த மரியாதையும் அங்கீகாரத்தையும் எந்த ஆண்களும் தர விரும்புறதில்ல, காமிக்க விரும்புறதில்ல. ஆனால் அவங்க தன்னை விட்டு போனதுக்கப்புறம் அதற்காக நீங்கள் பெருமளவில் வருத்தப்படுறீங்க. அன்பர்களே, ஒரு விஷயம் மகிமை புரிந்தது, அது வந்து மதிக்கத்தக்கது, போற்றத்தக்கது அப்படின்னா அது நம்ம கையில் இருக்கையிலேயே அதுக்குண்டான மரியாதையும் மதிப்பையும் நம்ம கொடுத்து வச்சுக்கணும். அதோட மதிப்பை தெரிஞ்சும் நம்ம அதை இழந்துட்டு அதுக்கு மேலே வருத்தப்படுறதுல பிரயோஜனம் இல்லை. இந்த வியாபாரி எப்படி அதோட மதிப்பு தெரிஞ்சிருந்தும் அதை வந்து வெறும் ஒரு ஐம்பது ரூபாய்க்காக பேரம் பேசி அதை இழந்தாரோ, அது மாதிரி உங்கள் மனைவி அப்படிங்கிறவ உங்கள் வாழ்க்கையோட பாதி, உங்கள் வாழ்க்கையோட அர்த்தம். அவளை இழந்துட்டு அதுக்கு மேலே வந்து அதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அதனால் இருக்கும்போதே மனைவியை நேசிங்க, மனைவிக்கு உண்டான மரியாதையை கொடுங்க, அவங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுங்க. வாழ்க்கையில் உங்களுக்காக ஒரு உறவுகள் வாழுது அப்படின்னா அதில் கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனுமாக தான் இருக்க முடியும். அதனால் உறவுகளை மதிப்போம், உறவுகளுக்கு உண்டான மரியாதையை அளிப்போம். சர்க்குருவே சரணம்.